அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். இந்த நாள் உனக்கு இனிமையான நாளாக அமைய உன்னை வாழ்த்துகிறேன். நீயும் உன்னுடைய அன்பு பிள்ளைகளும் வளமாக வாழ உன்னோடு கூட இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருக்கிறேன். வாழ்க்கை என்பது வேடிக்கையானது, வேடிக்கையானது. நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். சில மனிதர்கள் இங்கே இந்த உலகத்திலே ஒன்றுமில்லாமல் வருகிறார்கள். பிறகு எல்லாவற்றிற்காகவும் அவர்கள் போராடுகிறார்கள். பிறகு எதுவுமே இல்லாமல் போகிறார்கள். போகின்ற பொழுது அதுதானே நடக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் அவர்கள் இழக்கவும் எதுவும் இல்லை, தொலைக்கவும் எதுவும் இல்லை, உரிமை கொண்டாடவும் எதுவும் இல்லை. அவர்களுடைய உடலும் கூட அவர்களுக்கு சொந்தம் இல்லை. அதுதான் உண்மை. அவர்கள் அதை புரிந்து கொள்கிறார்கள் இல்லை. கவலை இல்லை என்று சொன்னால் மனிதனும் இல்லை. சூழ்நிலைகள் மாறுகின்ற பொழுது பலரது வார்த்தைகள் மாறும் மாறும். சிலரது வாழ்க்கையும் கூட மாறும். ஆகவே எதற்கும் எதற்கும் அதிகமாக கவலைப்படாதே. இருக்கின்ற வரை உன்னுடைய வாழ்வை சிறப்பாக வாழ்ந்துவிடு. இந்த நிமிடத்தை குழந்தையைப் போல கொண்டாடி மகிழ கற்றுக்கொள். வாழ்க்கையிலே ஒழுக்கமும் நேர்மையும் இருந்துவிட்டால் நீ செய்கின்ற செயல் அனைத்திலும் அழகும் கலை உணர்வும் வந்து விடுவதை உன்னால் காண முடியும், காண முடியும். மனமே கடவுளுடைய இருப்பிடம். அதனால்தான் உன்னுடைய மனதிலே நான் இருந்து கொண்டிருக்கிறேன். அதை தூய்மையாக வைத்திருப்பது, அதை பவித்திரமாக வைத்திருப்பது உன்னுடைய கடமை. பக்தி என்கின்ற ஒரு சாதனத்தை கொண்டு அதை சுத்தம் செய்யலாம். சில நேரங்களிலே பிறர் உன்னை துன்பப்படுத்துகின்ற பொழுது அதை பொறுத்து கொள்வது மனிதத்தன்மை, மறந்து விடுவது தெய்வத்தன்மை.
அல்லவா? நல்ல சக்தியும் நல்ல புத்தியும் கடவுள் உனக்கு அளித்திருக்கிறார். நான் உனக்கு துணை இருக்கிறேன். அதன் மூலமாக நீ நல்ல செயல்களில் மட்டுமே ஈடுபட வேண்டும். உண்மையான அன்பை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள். அது பல மடங்காக உனக்கே வேறு விதமாக அது திரும்ப கிடைக்கும். நிச்சயம் கிடைக்கும். நான் உறுதி சொல்கிறேன். இந்த மாய உலகத்தில் மாறாத ஒன்று மாற்றங்கள் மட்டுமே, மாற்றங்கள் மட்டுமே. ஆகினாலே நல்ல மாற்றம் உனக்கு வரும். அந்த மாற்றத்தை நான் உனக்கு ஏற்படுத்தி தருவேன். அந்த நம்பிக்கை உனக்கு இருந்தால் உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.